உலகெங்கிலும் இருக்கும் Spiritual Talks நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கடைசி 30 நாட்கள், இதே ஆர்னிகா நாசர் டைட்டில் மாதிரி இருக்கு. கடைசி 30 நாட்கள் என்னன்னா 2025க்கு சொன்னேங்க, 2025 இறுதி 30, 2026 வரப்போகிறது. நம் மகிழ்ச்சியுடன் அதை வரவேற்க போகிறோம். இந்த 30 நாட்கள்ல நம்ம எதெல்லாம் ஃபோக்கஸ் பண்றோம், ஃபோக்கஸ் எதெல்லாம் நம்ம வந்து மிஸ் பண்றோம், எது எதெல்லாம் இன்னும் தீவிரமாக செயல்படணும், எது எதெல்லாம் அவேராக இருக்கணும், எது எதெல்லாம் நமக்கு வேணவே வேணாம் போன்ற நிறைய விஷயங்கள். எந்தெந்த ராசிக்காரர்கள் குருவனுடைய அதிச்சாரமாகட்டும், சனியினுடைய வக்ர நிவர்த்தி ஆகட்டும், பல நல்ல விஷயம் நடக்க போகுதுங்க. இதனால எந்தெந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் குழந்தை பிராப்தி ஏற்பட போகிறது, யாருக்கெல்லாம் வெளிநாட்டு யோகம் கிடைக்க போகிறது, யாரெல்லாம் திருமணம் செய்து கொள்ளப் போகிறீர்கள் என்பதை ராசி ரீதியாக நாம் பார்த்து விடலாம். மீனராசிக்காரர்களுக்கெல்லாம், மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த உலகத்திலே ஹைலி சேல்ஸ் பர்சன் யாருன்னா அது மீனராசிக்காரர்கள் தான். பார்க்கறதெல்லாம் சேல்ஸாகவே பார்ப்பீங்க. அது காரணம் அவங்க குணமே அப்படிதான். மீன் எப்படி எங்கே பார்த்தாலும் இப்படி ஒரு இறை போட்டால் ஓடி போய் அது போய் பிடிச்சிட்டு வந்துடும், இந்த போய் ஓடி போய் பிடிச்சிட்டு வந்துடும். மீன் ஒரு பொரியை கூட மிஸ் பண்ணாது. No one mean is never missing a single பொரி, அது எதையுமே மிஸ் பண்ணாது. அந்த மாதிரி தான் ஒரு சின்னதாக இருந்தாலும் ஒரு 2000 ரூபாய் பாலிசி இருந்தாலும் பிடிச்சி வந்துடுவாங்க. அது காரணம் எப்படின்னா, meenam will never waste any single பொரி. அதுதான் மீனத்தோட ஸ்பெஷல். அது என்னன்னா, மீனராசிக்காரர்கள் ராசியில யார் இருக்கார்? சனி பகவான். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா தடுக்க ஆளே கிடையாது. இந்த உலகத்துல சனி ஒரு விஷயத்தை கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டா உலகத்துல யாராலையும் தடுக்க முடியாது. 3, 7, 10 பார்க்கிறார். மீனராசிக்காரர்களை உலக புகழ் பெற வைக்கிறார்கள். சாதாரண ஆளாக இருந்தனா இவ்வளவு பெரிய ஆளாயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி பெரிய ஆளாக்கிறார். காரணம், 10ஆம் இடத்தை சனி பார்த்தால் உலக புகழ் பெறுங்க, பிராண்ட் ஆகிறீங்க. புஷ்பான்னா ஃப்ளவர் இல்லை ஃபயர் அப்படிங்கிற மாதிரி ஃபயர் ஆக்குறார். கம்பெனியில் உங்களை பார்த்து சாதாரண ஆள் நினைச்சவங்களாம் அண்ணாந்து பார்க்குற மாதிரியான ஒரு நிலைமை. பத்துக்குடைய சுக்கிர பகவான் வேற, குரு பகவான் வேற உச்சம் பெற்று 5ஆம் இடத்துல இருக்கிறார். நண்பர்களே, உலகத்திலேயே சூப்பரான ஒரு இடம்னா அது 5 கூடிய இடம் தான். ஏன்னா அது யோகாதிபதி வீடு. அங்க யார் இருக்கா? சந்திரனுடைய வீட்டுல குரு பகவான் இருந்து உச்சம் பெறுகிறார். குரு சந்திர யோகம். குழந்தை பிறக்க போகுது. மீனராசிக்காரர்கள் குழந்தை பிறக்க போகுது. 7 சனி பார்த்து விட்டார். கல்யாணம் ஆக போகுது. காதல் வருது. ஒரு காதல் வந்துச்சோ, காதல்லாம் வரும். அப்படியா? எனக்கு ஏற்கனவே காதல் வந்துருச்சே, அப்போ அதே காதல் ரெனியூ ஆகும், அல்லது இன்னொரு காதல் வரும். இன்னொரு காதல் வருமா குருஜி? ஆமாம். 7ஆம் இடத்தை குரு, நான் நல்லா போயிட்டு இருக்கேன், நான் சொல்ல விடுங்க. அப்போ 7ஆம் இடத்துல சனி பகவான் 7 பார்க்கும்போது காதல் வரும். ரைட்.
சார் எப்பயுமே மீனராசிக்காரர்களுக்கு பெரிய பிரச்சனையே அவங்க ஒய்ஃப் தான். 3, 8 கூடிய சுக்கிர பகவான். ஏன்னா மீன குருங்கிறது தேவகுரு பிரகஸ்பதி, சுக்கிரன்கிறது அசுரகுரு சுக்கிராச்சாரிய. இவங்க ரெண்டு பேருக்கும் ஆகவே ஆகாது. இந்த ஆளு போய் சம்பந்தமே இல்லாமல் 9ஆம் இடத்துல யார் நம்ம செவ்வாயோட சேர்ந்து உட்காந்துருக்கார், 2 கூடையவனோட. அப்போ என்ன ஆகும்னா தேவையில்லாமல் ஒய்ஃப் கூட சின்னதாக ஒரு கான்ட்ரவர்சி வந்துட்டு போகும். சின்னதாக 12ஆம் இடத்து ராகு பழைய குப்பையெல்லாம் கிளறி கிளறி எடுத்து போடுவார். உண்மையை சொல்லு, ஜிபே பண்ணியிருக்கேன், 2000 ரூபா போயிருக்கு, யார் அந்த குமுதா? வந்து நான் உன்னை சொல்லணும்னு நினச்சேன். ஆக்சுவலி அது சின்ன இல்லை இப்போ மிஸ் ஆயிடுச்சு. என்ன மிஸ் ஆயிடுச்சு? குமுதாவுக்கு ஃபோன் போடு. 12ஆம் இடத்துல ராகு பகவான் ஒரு பழைய கேஸ் 2010 கேஸ், அதெல்லாம் எந்திரிச்சு வெளியே வரும். 2015 கேஸ்லாம் எந்திரிச்சு வெளியே வரும். Either you settle or shoot. அதான் 12ஆம் இடத்துல போலீஸு பிரச்சனை, வழக்கு, வம்பு இதெல்லாம் வரும். டிசம்பர் 30க்குள்ள அதை மட்டும் காசிஸாக இருங்க. சட்டத்துக்கு விரோதமான எதையும் செய்யாதீர்கள். நண்பர்களே, ஒன்று புரிந்து கொள்ளுங்கள். இந்த சுக்கிரன் தரும் அற்புத பலன்கள் 9ஆம் இடத்துல இருந்து பெரிய ராஜாவாக்குவார். இந்த ஒய்ஃப் கூட மட்டும்தான் ஃபேமிலியால முக்கியமா உங்களை ரெண்டு கூட வேணா சகோதரன் சகோதரி. என்ன எப்போ பார்த்தாலும் உங்க தங்கச்சி கூட பேசிட்டே இருக்கீங்க, அப்படி என்னதான் உங்க தங்கச்சி கூட? நம்ம கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம ஒரு ஃபேமிலி ஐட்டம்ல, அப்புறம் என்ன தங்கச்சி கூட பேசுறது? நம்ம தங்கச்சி கூட பேசுறா அவ்வளோ சண்டை அவங்க. அதே மாதிரி நம்ம தங்கச்சி அவங்க வித்தியாசமா நினைக்கிறாங்க ஒய்ஃபு. இது அவங்க கத்துக்க வேண்டிய பாடம். என்னைக்காவது நம்ம அவங்க தங்கச்சி வித்தியாசமா பார்த்துருக்கோமா? அது அவங்களுக்கு அந்த பெருந்தன்மை இல்லை. அப்போ குரு பகவான் இதுலேயே பிரச்சனை வரும். ஒய்ஃபு சொந்தங்கள். நீங்க இது உண்மை சம்பவங்க, நான் சொல்றது உண்மை சம்பவம். ஒய்ஃப் ஒருத்தருக்கு இதே மீனராசி, அவர் ஒய்ஃபோட தங்கச்சி பேரு நித்யா, இவர் ஃப்ரெண்டு பேரு நித்யா. இவர் ஃப்ரெண்டு என்னடி பண்றான்னு மெசேஜ் அனுப்பியிருக்காரு. இந்த நித்யாவுக்கு பதிலாக அந்த நித்யாவுக்கு அனுப்பி விட்டாரு. அது ராத்திரி 11:30 மணிக்கு என்னடி பண்றேன்னு அவங்களுக்கு போகணும்னா அடுத்த நாள் காலைல பஞ்சாயத்து, என்ன மாமா என்னடி பண்றேன்னு 11:30 மணிக்கு அனுப்பியிருக்காரு. அம்மா அது அந்த நித்யா இல்லம்மா, இது இந்த நித்யா. அப்போ அந்த நித்யா யாரு? இப்போ என்ன பிரச்சனை வருதுன்னா, நமக்கு ஒரு நேரம் சரியில்லைன்னு ஆயிடுச்சுன்னா அது இப்படிதான் விதவிதமா வரும். மெசேஜ் அனுப்பும் போது, ஃபோன் பண்ணும்போது பார்த்துட்டு பண்ணுங்க. மீனராசிக்காரர்கள் ஜாக்கிரதையா இருங்க. இந்த சுக்கிரன் மட்டும்தான் அவ பேர்களை உண்டாக்குவார். 3, 8 கூடையவர் சுக்கிரன் பண்ணுவார். ஆனாலும் 5ஆம் இடத்திலே குரு பகவான் உச்சமாகும் போது பணம் எப்படி வருதுன்னே தெரியாது, அப்படி வரும். காசு பணம் துட்டு மணி மணி கொட்டப்பிடிச்சு நைட்டில் கலக்க போகிற ஹைட்டில் தலைக்காலு புரியலை, சூப்பராக பண்ண போறீங்க. இந்த டிசம்பர் 31க்குள்ள பெரிய ராஜாதி ராஜயோகம், கோடீஸ்வர யோகத்தை அடைய போறீங்க. அதெல்லாம் நடக்கும். 12ஆம் இடத்தை ராகுட்ட மட்டும் ஜாக்கிரதையா இருங்க. கோர்ட்டு கேஸு செட்டில்மெண்ட்டு ஏத்துட்டுக்காரன் நம்ம எப்போ பார்த்தாலும் நம்ம ஒம்பளுத்துட்டே இருக்கேன் சார், அவன்கிட்ட விடுங்க, அவன் அப்படியே பண்ணிகிட்டே இருக்கட்டும். அவன் மேலே நீங்கள் ஏதாவது அவனத்தோட போய் அவன் பதிலுக்கு ஏதாவது செஞ்சிட போகிறான்.
அப்போ ஜாக்கிரதையாக இருங்க. தேவையில்லாத பிரச்சனைகள் இன்வால்வ் ஆகாத வரைக்கும் குடும்பம் நல்லா இருக்கும். எந்த நித்தியான்னு பார்த்து அனுப்புங்க. அது மட்டும் நீங்கள் ஜாக்கிரதையாக இருங்க. மீனராசிக்காரர்களுக்கு தொழிலில் ப்ரமோஷனும் சூப்பரான அமைப்பும் கிடைக்க போகிற, முக்கியமாக பணம் வரப்போகின்ற பொன்னான நேரம் இது. நண்பர்களே, இந்த 2025 கடைசி 30 நாட்களை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். இதுல முக்கியமான விஷயமே என்னன்னா, சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி நவம்பர் 28ஆம் தேதிக்கு அப்புறம். Mister Shani is given all the problems to everyone. ஆனால் இப்போ அவர் now clear ஆயிட்டார், அவர் சரியாயிட்டார். வக்கரம் பெற்றவர் ரிகாபிலேஷன்லாம் போயிட்டு வந்து இப்போ சரியாயிட்டார். இப்போ வக்கரெல்லாம் உக்கரெல்லாம் சரியா போச்சு. அப்போ ராசியிலே இப்போ மீனத்தில் இருந்த சனி பகவான் மீண்டும் வக்ர நிவர்த்தி அடைந்து விட்டார். இந்த பக்கம் என்னன்னா, குரு பகவான் அதிச்சாரமாக பெயருகிறார், கடகத்தில் உச்சம் பெற்று இருக்கிறார். உலகத்துக்கே குரு பகவானுடைய உச்சமும் சனியினுடைய வக்ர நிவர்த்தியுமாக சேர்ந்து என்னென்னமோ பண்ண போது, முக்கியமான 4 கிரகங்கள் தனுசுல வந்து அமர்கிறது. காலபுருஷனுக்கு 9ஆம் இடத்திலே 4 கிரகங்கள். இந்த 4 கிரகங்களும் நல்லா இருந்த ஊரும் 4 பேரும் அந்த மாதிரிதான். இந்த 4 பேரும் தனுசு ராசியில உட்கார்ந்துருக்கும் போது குரு பகவான் பார்வை வேற படும்போது பொன்னான விஷயங்கள் எல்லாம் ஏற்பட போகிறது. இந்த 4 கிரகங்களுடைய பெயர் சஞ்சாரம் நிறைய நல்ல விஷயங்களை இந்த உலகத்தில் உண்டாக்குகிறது. எப்பொழுதுமே ஒரு விஷயம் என்னோட ஃபேவரட் டைலாக் சொல்லுவேன், சனி கொடுத்தால் எவர் தடுப்பார். சனி நார்மல் ஆயிட்டார். இத்தனை நாளா சனி கொஞ்சம் வேலை மேல இருந்தார், இப்போ நார்மல் ஆயிட்டார். இப்போ நார்மலாகி இப்போ திரும்ப உலகை ரட்சிக்க ஆரம்பித்து விட்டார். நிறைய நன்மைகளை தரப்போகிறார். குரு பகவானுடைய பார்வை சனி மேல படுது. இதுல சூப்பரான விஷயம் என்ன சொல்லட்டுமா? குரு செவ்வாயை பார்ப்பது குரு மங்கள யோகம். குரு சந்திரனுடைய வீட்டுல உச்சம் பெறுவது குரு சந்திர யோகம். உச்சம் பெற்ற குரு பகவான் 9ஆம் பார்வையா சனியை பார்க்கறது வக்கர சனி, அதாவது அஷ்டம சனி, வக்கர சனி, கண்டக சனி. நிறைய பேருக்கு சனி ப்ராப்ளம் பண்ணிட்டு இருக்காரு இல்லையா? அதை குரு பார்த்து காம்பன்சேட் பண்றது எப்படின்னா, ஒரு குழந்தை அப்படி ஓடிட்டு இருக்கு, ஒரு அம்மா அப்படி பார்க்குறாங்க, அப்படி பார்த்து அப்படி பார்க்குறாங்க, பார்த்து என்ன அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லை, என்ன ஒன்றும் இல்லை, அந்த குழந்தை உள்ளே வந்துடுது. அந்த மாதிரி தான் சனி பகவானை வந்து குரு பார்க்குறாரு, என்னப்பா அப்படின்னா ஒன்றும் இல்லைங்கய்யா நீங்கள் பாருங்க அப்படிங்கிற மாதிரி குரு வந்து என்ன பண்றார், சனியை பார்த்து கூல் டவுன் பண்றார். அப்போது இந்த சனி வந்து என்ன ஆகுதுன்னா நார்மல் சனியாக மாறிடுறார். ஸோ இதெல்லாம் தான் இந்த 30 நாட்களில் நடக்கின்ற ஒரு பெரிய பிரதானமான ஒரு விஷயமாக கருதப்படுகிறது. இதுல இந்த செவ்வாவோட சேர்ந்த சூரியனும் புதனும், காலபுருஷனுக்கு 3 6 கூடிய புதனும் எல்லாருமா சேர்ந்து ஒரு 15 தேதி வரைக்கும், டிசம்பர் 15 வரைக்கும் 8ஆம் இடத்துல மறைஞ்சிருக்காங்க. இது அதுக்கு அடுத்த ஒரு நல்ல விஷயம். ஆனா 6 கூடிய புதன் 8ல மறைஞ்சா விபரீத ராஜயோகம். நிறைய பேருக்கு கடன் அடைப்பது, நிறைய பேருக்கு வந்து 2 உங்களுக்கு வந்து சுக்கிர பகவானும் கூட சேர்ந்து இருக்கிறதுனால நிறைய பேருக்கு கல்யாணம் ஆக போகுது. இந்த 30 நாட்களில் வாழ்க்கை தலைகீழாக மாறப்போகிறது. வாழ்க்கையினுடைய அடுத்த படி, நிறைய பேர் கோல் வச்சிருக்கீங்க லைஃப்ல, இதை தான் அச்சீவ் பண்ணணும் அப்படின்னா அந்த டார்கெட்டை நோக்கி நீங்க சிறப்பாக செயல்பட போறீங்க. ஆக சிறப்பு. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருள் இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள்.
இயற்கையாகவே ஒரு குரு ஸ்தானத்தில் இருக்கவங்க, அதாவது நல்லது மட்டுமே அட்வைஸாக பண்ணுறவங்க வந்து இந்த மீனராசி. சரிங்களா? யாராவது அப்படிலாம் இல்லையேன்னுலாம் நினச்சிடாதீங்க. உங்கள் லக்னம் நட்சத்திரம் பொறுத்து மாறும். பட் ஜென்ரலாகவே அது ஒரு குரு வீடு, மோட்ச வீடு, கடைசி வீடு மோட்ச வீடு. சரிங்களா? ஸோ அவங்க வந்து ஜென்ரலாகவே நல்லா இருப்பாங்க, நல்லவங்களாக இருப்பாங்க, நல்லதையே எடுத்து அட்வைஸ் பண்ணுவாங்க. அந்த மீன ராசிக்காரங்களுக்கு இந்த 2026 எப்படி இருக்க போகுதுன்றதை பார்க்கலாம். சார் 2025 உருட்டி எடுத்துச்சு சார். ஏன்னா சனி பகவான் உங்கள் வீட்டில் தான் இருக்கார், புரியுது, நல்லா கேட்குது. பட் இருந்தாலும் நம்ம என்ன பண்ண முடியும்? இந்த வருஷம் போன வருஷம் நிறைய படிப்பினை கற்றுக்கிட்டோம். அதை வச்சு இந்த வருஷம் வந்து நம்ம எப்படி நம்மளை மேனேஜ் பண்ணணுன்றதை பார்க்கலாம். இன்னொன்று, குரு பயிற்சி நடக்கிறதால நிறைய நல்லதும் நடக்குது. அந்த நல்லதை எப்படி ஒன்றும் பெருசாக்க முடியும் அப்படின்றதையும் பார்க்கலாம். சரியா? ஃபஸ்ட்டு நம்ம சனி பயிற்சி உச்சத்தில் இருக்கிறதுனால நம்ம வந்து ஃபஸ்ட்டு எல்லாத்துலேயுமே ஜாக்கிரதையாக இருக்கணும். ஆக்சுவலாக ஜூலை 27க்குலாம் அப்புறம் சனி பகவான் ஒன்றும் வக்ரம் அடைவார், இன்னும் டஃப் டைம் வரும். சரியா? அதனால ரெடி ஆயிக்கோங்க. அதுக்கு என்னென்ன பரிகாரங்கள் பண்ணணும் என்னென்னன்றதை நான் வரிசையாக சொல்லிட்டு வரேன், அதை நீங்கள் பின்பற்றலாம். நம்ம கஷ்டப்பட்டாலும் தனஸ்தானம் ஓரளவுக்கு நல்லா இருக்குது, குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும். ஸோ குடும்பத்தில் சந்தோஷம் இருந்தாலும் நம்மளுக்கு ஓரளவுக்கு ரிலீஃபாக இருக்கும். ஸோ அது நடக்கும். செலவு மட்டும் கொஞ்சம் பார்த்து செலவு பண்ணுங்கள். ஏன்னா சேமிக்கிறது ரொம்ப டஃப்பாக இருக்கும் இந்த டைமில். செலவை பார்த்து செலவு பண்ணிங்கன்னா நம்ம தப்பிச்சுக்கலாம். மூணாம் வீடு முயற்சி ஸ்தானமும் நல்லா இருக்குது. பட் எக்ஸாம்ஸ் எழுதுகிறவங்க, அப்ளிகேஷன் போடுறவங்க, அப்ராடுக்கு ட்ரை பண்ணுறவங்கன்னா 1க்கு 2 தடவை அந்த அப்ளிகேஷனில் எல்லாமே கரெக்டாக இருக்கான்றதை செக் பண்ணிங்கன்னா அதுலேயும் தப்பிச்சுக்கலாம். நாலாம் வீடு சூப்பராக இருக்குங்க. குரு பார்த்துட்டு இருக்கு, குரு அதில் தான் இருக்கார். அதனால் யாரும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். நிறைய பேர் தங்கத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. meenam rasi தங்கத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. வீடு, வாகனம், புதுசாக ஏதோ வண்டி வாங்க போகிறேன், ஸ்டாக் மார்க்கெட்டில் வாங்க போகிறேன்னா தாராளமாக பண்ணுங்கள். ஆனால் ஒரு தடவை ஜோதிடரை பாருங்கள். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் பொறுத்து எதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் நல்லதுன்றதை நம்ம பார்த்து சொல்லலாம். சரிங்களா? இது ஒன்று. ஐந்தாம் வீடு நல்லா இருக்குது. குடும்பத்தில் சந்தோஷம், அதான் முன்னாடியே சொன்னதான், குடும்பத்தில் சந்தோஷம் வரும். அது எப்படின்னா குடும்பத்தோடு நீங்கள் வந்து பிள்ளை குட்டிங்களோட குடும்பத்தோட சொந்தக்காரோட கோவில் குளம் போயிட்டு வர மாதிரி இருக்கும். அதான் எப்படின்னா மோஸ்ட்லி பெண் தெய்வ கோவில் குளம் போயிட்டு வர மாதிரி இருக்கும். குளம், ஆறு, கடல், இது பக்கத்தில் இருக்க கோவில்கள் போயிட்டு வர மாதிரி இருக்கும். ஃபால்ஸ் இந்த மாதிரி போயிட்டு வர மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து முக்கியமாக உங்கள் குலதெய்வம் கோயில் போயிட்டு வரணும். அடுத்து உங்கள் ஊர் தெய்வம், உங்கள் காவல் தெய்வமாக இருந்தாலும் சரி, இல்லை உங்கள் ஊரில் இருக்க பெரிய சிவன் கோவிலாக இருந்தாலும் சரி, எந்த கோவில் உங்கள் ஊர் கோவிலோ அந்த கோவில் போயிட்டு வரணும். அதுக்கப்புறம் இஷ்ட தெய்வம் எங்கே இருக்கோ, இப்போ திருவண்ணாமலை, திருப்பதி, உங்கள் இஷ்ட தெய்வம் எதுவும் அங்கேயும் போயிட்டு வரலாம். சரி, ஆறாம் வீடு ஹெல்த்தை பத்திரமா பார்த்துக்கோங்க. ஏன்னா கேது பகவான் இருக்கிறதுனால ஃபஸ்ட்டு மைண்டு குழப்பி எடுத்துருவார் மைண்டை. சரியா? ஒன்று அது. இன்னொன்று ஒரு ஓவராலாகவே ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. எதிரிகள் தொல்லை இது கொஞ்சம் ஜாகிரதையாக தான். அன்வான்ட் பாலிடிக்ஸ் தான் நடக்கும். நீங்கள் வந்து நம்மளுடைய சக்தி என்னென்னா பொறுமை. அந்த லைட்டாக ஒரு ஸ்டெப்பு பின்னாடி போயிட்டு யார் என்ன பண்ணுறான்னு பாருங்கள். நீங்களாக போய் ஏன் இதை பண்ணுற, எதுக்கு இதை பண்ணுறேன்னா கேட்காதீங்க. யார் என்னன்றதை பார்த்துட்டு அவங்கள அவாய்ட் பண்ணிட்டு வந்துக்கிட்டே இருந்தாலே நம்ம ஜெயிச்சிடலாம். 7ஆம் வீடு, நீங்கள் வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே சின்ன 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 பிரச்சனைகள் வரும். ஏன்னா சனி பகவான் பார்த்துட்ருக்காரு. அது சில தீர்வுகள் சொல்கிறேன், அப்படியே ஃபுல் வீடியோ பாருங்கள், நான் பரிகாரங்கள் உங்களுக்கு சொல்கிறேன். 8ஆம் வீடு நல்லா இருக்குங்க. ஏற்கனவே மேரேஜ் ஆனவங்களுக்குள்ள கொஞ்சம் க்ளோஸ்னஸ் வரும். சின்ன சின்ன இடர்பாடுகள் வந்தாலும் இந்த க்ளோஸ்னஸும் வரும். அப்போ நல்லபடியாக பயன்படுத்திக்கோங்க. புதுசாக கல்யாணம் ஆகிறவங்க இல்லை பொண்ணு மாப்பிள்ளை பார்க்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து நம்ம எப்பயுமே சொல்கிறோம், புதன் வியாழன் வெள்ளி இந்த 3 நாளில் போய் பாருங்கள். ஆஃபீஸ் முடிச்சுட்டு பர்மிஷன் போட்டாவது போய் பாருங்கள். சாட்டர்டே சண்டே பார்க்காதீங்க. இந்த 3 நாளில் பாருங்கள், வெற்றி அடையும். கல்யாணம் பண்ணுறதா இருந்தாலும் இந்த புதன் வியாழன் வெள்ளி இந்த 3 நாளில் கல்யாணம் பண்ணுறது ரொம்ப நல்லது. சரிங்களா? கடன் உங்களுக்கு இந்த கல்யாணத்துக்கெல்லாம் கடன் உங்களுக்கு தரத்துக்கும் ஆள் வருவாங்க, உங்ககிட்ட தான் கடன் கேட்பாங்க. எதுவாக இருந்தாலும் ஒரு டாக்குமெண்ட் வச்சுக்கோங்க. டாக்குமெண்ட் வச்சுக்கிட்டிங்கன்னா தப்பிச்சிட்டிங்க. ஃப்ரெண்டு கொடுக்குறதா இருந்தால் கூட ஜிபேல அனுப்புங்க. அது ஒரு டாக்குமெண்ட்டாக இருக்கும், அது பரிகாரமாகவும் இருக்கும், உங்களுக்கு லீகலாகவும் ஹெல்ப் பண்ணும். சரி, 9ஆம் வீடு சூப்பராக இருக்குது. குருமார்களை பாருங்கள். இப்போ நம்மளை வந்து இப்போ ஒருத்தரை காப்பாற்ற முடியும்னா மெயின் குருமார்கள்ங்க. உங்களுக்கு வந்து குருமார்கள், அதாவது குருமார்கள் யாருன்னா உங்களுக்கு நல்லது சொல்கிற எல்லாரும் குருமார்கள். அப்பா, சித்தப்பா, பெரியப்பா, ஆஃபீஸில் ஒரு சீனியர் அண்ணா, அக்கா, யார் உங்களுக்கு நல்லா சொன்னால் அவங்க குருமார்கள். அவங்கள பாருங்கள். சார் எனக்கு யாருமே இல்லை சார், நான் யார்கிட்டையும் பேசுதே இல்லை சார். ஏன்னா சனி பேச்சு நடக்கும்போது அப்படி தான் இருப்பாங்க. எனக்கு யாரும் வேணான்ட்டு போய் உக்காந்துருப்பாங்க. அந்த மாதிரி நல்லா இருந்தால் பக்கத்தில் ஜீவசமாதி எங்கே இருக்குன்னு போய் பார்த்துட்டு போய் உக்காந்துருங்க. ஜீவசமாதிகள் தான் பயங்கர குரு எனர்ஜி. அங்கே போய் உக்காந்துட்டு ஒரு 21 நிமிஷம் உக்காந்து கண்ணை மூடி தியானம் பண்ணிட்டு எழுந்துவாங்க. தியானம் பண்ண முடியலனா கூட கண்ணை மட்டும் உக்காந்துட்டு எழுந்துடுவாங்க. அவர் உங்களை காப்பாற்றுவார். இதுதான் பெரிய பரிகாரம். சரிங்களா? அந்த குரு எனர்ஜி அப்படிங்க. உங்களுடைய 10ஆம் வீடு வந்து குரு பார்க்கறதுனால நல்லாவும் இருக்குது. உங்களுக்கு வந்து சில பிரச்சனைகள் வரும், ஆனால் தப்பிச்சுப்பீங்க. அதான் விதி பிரச்சனை வரும், மதி குருவோட எனர்ஜி அப்ளை பண்ணால் ஜெயிச்சிடலாம். அந்த குரு எனர்ஜி என்னது? ஜீவசமாதி. போயிட்டு வாங்க, இந்த ஜீவசமாதிக்கு போயிட்டு வாங்க. நம்மகிட்ட ஜாதகம் பார்க்கும்போது நிறைய பேருக்கு எந்த ஜீவசமாதி போனால் நல்லது, எது குபேரன் கோவில்லாம் சொல்லுவோம். அதெல்லாம் கேட்டுட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போயிட்டு வர போயிட்டு வர இன்னும் நல்லா வளரலாம். சரிங்களா? ஏன்னா ஒரு ஒரு ராசி ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி ஜீவசமாதிகள் இருக்குது. அதை போகும்போது உங்களுக்கு இன்னும் சூப்பராக வேலை செய்யும். ஓகே, உங்களுக்கு வந்து ஸோ 10 தொழில் ஸ்தானம் நல்லாயிருக்கு. ஜஸ்ட் குருவை ஆசீர்வாதம் இருந்தாலே நீங்கள் நல்லபடியாக மேலே வரலாம். 11ஆம் வீடும் நல்லாயிருக்கும். உங்களுக்கு ப்ராஃபிட்லாம் நிறைய வர மாதிரி இருக்குது. வந்ததுன்னா அதை எடுத்துகிட்டு சுப செலவில் போடுங்க. ஏன்னா 12ஆம் வீடு குரு பார்க்குறாரு, ஆனால் கூட ராகு இருக்கார். ஸோ என்னென்னா செலவு வரும், பெருசாகவும் செலவு வரும், செலவு வரும், பெருசாகவும் செலவு வரும். அப்போ வந்து என்ன நடக்கும்னா சுப செலவாகவும் மாறும். ஏன்னா சனியும் பார்க்குறாரு, ராகுவும் பார்க்குறாரு, குருவும் பார்க்குறாரு. அப்போ வந்து செலவு தருவார் சனி, ராகு அதை பெருசாக்குவார், குரு பகவான் அதை சுப செலவாக மாற்றிடுவார். அதாவது கல்யாணத்துக்கு கடன் வாங்குவீங்க, 10 லட்ச ரூபாய்க்கு பட்ஜெட் போடுவீங்க, அது 15 லட்சமாக வந்து இழுத்து நிற்கும். ஸோ அப்போ என்ன பண்ணணும்னா நீங்கள் எது செலவு பண்ணுறீங்களோ அதை கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் ஜெயிச்சிடலாம். நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம்னா மீனாட்சி அம்மன், சொக்கநாதர், இது டிஃபால்ட்டு மீனராசிக்கு. இன்னொன்று சிவபெருமானம் தான் வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தி போய் வியாழன் ஹோரையில் காலையில் 6 மணியோ இல்லை சாயந்தரம் 7:30 8 மணியோ வியாழன் ஹோரையில் போயிட்டு நீங்கள் வழிபட்டு வந்தாலும் சூப்பர். பெருமாளாக இருந்தால் லக்ஷ்மி நரசிம்மர் வியாழக்கிழமை போயிட்டு ஒரு 2 நெய் தீபம் அவருக்கு போட்டு வந்துட்டிங்கனாவே சூப்பராக அமையும். ஸோ இந்த 2026 நீங்கள் உஷாராக இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து வாழ்க்கை நல்லபடியாக அமையலாம், நல்லபடியாக வளரலாம். இந்த 2026 உங்களுக்கு நல்ல வருடமாக அமையும். மேலும் நம்ம வந்து இப்போ உங்கள் ராசிக்கு வந்து என்னென்ன நல்லது, என்னென்ன ஜாக்பாட், என்னென்ன நல்லது, எது எதில் உஷாராக இருக்கணும், இது என்னென்ன தெய்வ வழிபாடு பண்ணணும், என்னென்ன பரிகாரங்கள், இது எல்லாமே நம்ம பார்த்தோம். இப்போ ஜென்ரலாக ஒரு ஓவராலாக இந்த 2026 பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரெண்டாக பிரிக்கலாம். ஜூன் 2க்கு முன்னாடி, ஜூன் 2க்கு அப்புறம். ஏன்னா ஜூன் 2 வந்து குரு பயிற்சி நடக்குது, சரிங்களா? இப்போ வக்ரமாக நம்ம மிதுனத்தில் இருக்கிறவர் வந்து முழுசாக மிதுனத்தில் இருப்பார். மிதுனத்துலேருந்து கடகத்துக்கு வருவார். ஜூன் 2 வந்து கடகத்துக்கு வருவார். ஓகேவா? ஸோ இதெல்லாம் சேர்த்து தான் நம்ம வந்து உங்களுக்கு நம்ம ராசி பலன் சொன்னது. ஒன்று குரு மாறுறார், இன்னொன்று வந்து ஜூலை 27 அந்த மாதிரி டைமில் வந்து சனி பகவான் வக்கரம் அடைவார். அதாவது மீனத்திலேயே வக்கரம் அடைவார், சரிங்களா? அப்போ ஒன்றும் கொஞ்சம் பலன்கள்லாம் மாறும். ஸோ அதையும் சேர்த்து தான் உங்களுக்கு பலன் சொல்லியிருக்கிறது. அடுத்து மேஜராக பார்த்தீங்கன்னா ராகு கேது. ராகு கேது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நவம்பர் 25 2026 ஆல்மோஸ்ட் அந்த வருஷம் முடிகிற நேரத்துக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான் மாறுறாரு. அவர் எங்கன்னா நம்ம கும்பத்தில் இருக்க ராகு வந்து கீழே இதுக்கு மாறுவார், மகரத்துக்கு மாறுவார், சரிங்களா? இப்போ கேது வந்து சிம்மத்துலேருந்து கடகத்துக்கு போவார். ஸோ அதுக்கேற்ற மாதிரி திருப்பியும் பலன்கள் மாறும். ஸோ நம்ம ஓவராலாக இந்த பயிற்சிகள்லாம் வச்சு தான் நம்ம வந்து இப்போ பலன்கள்லாம் சொல்லியிருக்கோம். ஒன்றும் மாத பலன்கள் வர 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 ஒன்றும் டீட்டெயில்டாக சொல்லுவோம். ஸோ ஒரு ஓவராலாக பார்த்தீங்கன்னா இந்த 2026 பிறக்கிறதே ரிஷபராசியர் ரோகிணி நட்சத்திரத்தில் தான் பிறக்குது. ஸோ ரொம்ப அதுவும் அது வந்து பிரதோஷ நாள். ஸோ ரோஹிணி பெருமாளுக்கு, பிரதோஷம் சிவனுக்கு. ஸோ எல்லா கடவுள்களுடைய ஆசீர்வாதத்தோடு தான் நந்தி தேவர் கூட சேர்ந்து இந்த ரிஷப ராசியில் நம்ம பிறக்கிறோம். ஸோ சுக்கிரன் ராசி எல்லாருக்குமே இந்த 2026ன்றது ரொம்ப நல்லா அமையும். ஜஸ்ட்டு நமக்கு வந்து என்ன பிரச்சனைகள் வரும், என்ன நல்லது வரும், ரெண்டுத்தையுமே நம்ம சொல்லியிருக்கோம். இப்போ ரெண்டுமே நம்மளுக்கு தெரியும், என்ன நடக்குது என்ன நடக்க போகுதுன்னு தெரியும். இதுக்கு என்ன செய்யணுன்றதை நம்ம சொல்லிட்டோம். ஸோ இதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உங்களை தயார்படுத்திக்கிட்டு நீங்கள் செஞ்சீங்கன்னாவே வாழ்க்கையில் நிறைய வெற்றி பெறலாம். இது மேலும் உங்களுக்கு ஒன்றும் நிறைய தகவல் தெரியணும், உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்துக்கு தெரியணும்னாலும் என் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இண்டிவிஜுவல் கன்சல்டிங் தரேன். சார் எனக்கு இந்த பயிற்சிகள் பத்தலை, எனக்கு ஒன்றும் செல்வம் சேர்கிறதுக்கோ கல்யாணம் நடக்கிறதுக்கோ ப்ரமோஷனுக்கோ இன்னும் எனக்கு பயிற்சிகள் வேணும்னாலும் நம்ம நிறைய பயிற்சிகள் நடக்கிறோம். தன ஆகர்ஷண பயிற்சிகள், நவதானிய பயிற்சிகள்னு நிறைய நடத்திட்டு இருக்கோம். இப்போ இந்த சேனலுக்கு நான் thank you சொல்லணும், Spiritual Talks Tamil உக்கு. ஏன்னா இது மூலியமாக நம்ம இப்போ சீக்கிரம் கூடிய விரைவில் மலேசியா மற்றும் இன்னும் பல நாடுகளில் பயிற்சிகள் நடக்கிறோம். ஸோ உலகம்லேருந்து நிறைய கண்ட்ரிலேருந்து இது பார்க்குறீங்க. ஸோ நிறைய கண்ட்ரியில் நம்ம ட்ரைனிங் ப்ரோக்ராம் நடக்க போது நம்ம சேனல்லே அதை பற்றி சொல்லுவோம். ஸோ எல்லாருக்குமே இந்த 2026 ஒரு சூப்பர் நியூ இயராக அமைய டிவைன் தினேஷின் வாழ்த்துக்கள்.
மீன ராசி அன்பர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு கடைசி 30 நாட்கள் இந்த டிசம்பர் மாதம் மிக அளப்பரிய ஒரு நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். உங்களுடைய 10ஆம் இடத்துல சூரியன், செவ்வாய், சுக்கிரன் இந்த 3 கிரகங்களும் பலம் வாய்ந்து இருக்கிறதுனால இந்த டிசம்பர் மாதம் இந்த மீன ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மன நிம்மதி அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்புகள் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். ஜென்ம சனி இருக்கிறாரே மேடம், அவருக்கு நாங்க பயப்பட வேண்டாமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும். இந்த ஜென்ம சனிலாம் இந்த மீனராசி அன்பர்களை எதுவும் பண்ணாது. ஏன்னா உங்களுடைய லாபஸ்தானாதிபதி தான் அவர், உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறதுனால உங்களுக்கு நன்மைகள் தான் நிறைய கொடுப்பாரே ஒழிய, இந்த ஜென்ம சனி அப்படின்றது ஒரு பெரிய ஆடம்பர வாழ்க்கையை நோக்கி பயணிக்கும் போதுதான் அதிகப்படியான ஒரு துன்பத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். மீனராசி அன்பர்கள் எதுலயுமே ஒரு விருப்போட செயல்பட மாட்டாங்க. அவர்களுக்கு எப்போதுமே வாழ்க்கையில ஒரு பக்தி மார்க்கத்தோடையும் அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு ஞானத்தை தேடியும் தேடக்கூடிய ஒரு நபர்களாக தான் இந்த மீனராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதனால இவர்களுக்கு ஜென்ம சனி மிக பெரிய அளவுல பாதிப்பை ஏற்படுத்தாது. இவர்களா அந்த சனி பகவானை ஒண்ணும் செய்யாம இருந்தா சரிதான். அந்த அளவுக்கு இந்த மீனராசி அன்பர்களுக்கு அவர்களினுடைய ஜென்ம சனி ஒரு பிரச்சனையை கொடுத்தாலும் அதிலிருந்து வெளிவரக்கூடிய ஒரு தன்னம்பிக்கையும் ஒரு திறமை வாய்ந்த ஒரு நபர்களாக தான் இருப்பாங்க. இது மீனராசி என்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் ஒரு தொழில் ரீதியான சில வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு தருணம். நிறைய மீனராசி என்பர்கள் பாத்தீங்கன்னா மீடியா சம்பந்தப்பட்ட துறையில இருப்பாங்க. அதே சமயத்துல ஒரு அட்வைசரி ஒர்க் அப்படின்ற மாதிரியான சில ப்ரொஃபஷனல் ஜாப்ல இருக்கக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க.
இவர்களுக்கு எல்லாருக்குமே அவர்களினுடைய தொழில் ரீதியான நிறைய முன்னேற்றங்கள், தொழில் ரீதியான இரு மடங்கு வாய்ப்புகள் இதெல்லாமே வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். மீடியால இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு பட வாய்ப்புகள், இது நாள் வரைக்கும் நாடக நடிகர்களாக இருக்கக்கூடியவர்கள், டிவி சீரியல், அடுத்து பாத்தீங்கன்னா வெப் சீரிஸ்ல நடிச்சு கொண்டு இருந்தவங்களுக்கு பட வாய்ப்புகள் உங்களுக்கு வருவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இந்த டிசம்பர் மாதம் இருக்க போது. அடுத்து திருமண வாய்ப்புகள் சம்பந்தப்பட்ட திருமண வரன்கள் தேடுறதுல கடந்த காலத்துல பயங்கரமான குழப்பம், இந்த மாதிரியான ஒரு குழப்பத்தை இந்த மீன ராசி என்பர்கள் இது வரைக்கும் அனுபவித்ததே கிடையாது. அந்த அளவுக்கு அந்த வரன்கள் தேடக்கூடிய நேரத்துல பாத்தீங்கன்னா 1-2 குழப்பம் இல்ல, ஒரு ஓராயிரம் குழப்பம் வந்து அந்த வரன் தேடுற முயற்சியவே கைவிடக்கூடிய அளவிற்கு இந்த மீன ராசி என்பர்களுக்கு பல குழப்பங்கள் நடந்திருக்குது. அதுல இருந்தெல்லாம் வெளியில் வரக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த டிசம்பர் மாதம் இந்த மீன ராசி என்பர்களுக்கு இருக்கும். இந்த மீன ராசி என்பர்கள் தொழில் ரீதியான சில முன்னேற்றங்கள், உற்பத்தி சார்ந்த ஒரு முன்னேற்றங்கள் இதெல்லாமே அடையிறதுக்குண்டான ஒரு மாதமாக தான் இந்த டிசம்பர் மாதம் இருக்க போகுது. ஏன்னா 10ஆம் இடத்துல அந்த சூரியன், செவ்வாய், சுக்கிரன் இந்த 3 கிரகங்களும் இருக்கிறதுனால அடுத்து பாத்தீங்கன்னா பாக்யஸ்தானாதிபதி 10ஆம் இடத்துல, அடுத்து அஷ்டமாதிபதி உங்களுடைய 10ஆம் இடத்துல, இந்த மாதிரியாக கிரகங்கள் அவர்களினுடைய மாற்றுத்தன்மையை ஏற்படுத்துவதனால தொழில் ரீதியான உற்பத்தி சார்ந்த தொழில்களுக்கு நல்ல வரவேற்பு அப்படின்றது இந்த மீனராசி என்பர்களுக்கு வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். உற்பத்தி சார்ந்த தொழில்கள்லாம் எக்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட ஒரு அமைப்பை பெறுவதற்குண்டான ஒரு தருணம், அல்லது அட்லீஸ்ட் அடுத்து வெளிநாடு, வெளியூர்களுக்கு, வெளி மாநிலங்களுக்காவது உங்களுடைய ப்ராடக்ட்ஸ் போய் சேருவதற்கு உண்டான ஒரு தருணமாக இருக்க போது. அடுத்து உங்களுடைய ப்ராடக்ட்டுக்கு ஒரு நல்ல ஒரு பிராண்ட் அப்படின்னு உருவாகிறதுக்கு உண்டான ஒரு நேரம், உங்களுக்குன்னு உங்களுடைய ப்ராடக்ட்டுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைப்பதற்குண்டான ஒரு தருணமாகவும் இருக்க போது. ஆன்லைன்ல சேல்ஸ் பண்றவங்க, ஆன்லைன் மார்க்கெட்டிங் பண்றவங்க, இவர்களுக்கு எல்லாருக்குமே இ காமர்ஸ் சம்பந்தப்பட்ட சில பிசினஸ்ல இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த மீனராசி என்பவர்களுக்கு பல மடங்கு வருமானம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம் இந்த டிசம்பர் மாதம். நீங்க வச்சு செய்யக்கூடிய, அதாவது உங்களுடைய தொழில்ல நிறைய வருமானம் அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த காலகட்டம். இந்த மீனராசி என்பர்கள் தன்னுடைய உறவுகள் ரீதியான சில மாற்றங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்க போகுது. உங்களுடைய அந்த களத்திர ஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த புதன் பகவான் 8ஆம் இடம் 9ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யறதுனால உங்களைய புரிஞ்சுக்காம நடந்த நபர்கள் கூட இந்த மாதத்துல உங்களை புரிந்து நடக்கக்கூடிய ஒரு நேரத்திற்கு இந்த மீனராசி என்பர்கள் அமைப்புகள் என்றது சாதகமாக இருக்கு. அதனால திருமண வரன்கள் வந்தா கூட அதை ரிஜெக்ட் பண்ணிட்டு மீண்டும் அந்த திருமணத்தையே நீங்க ஏற்பாடு பண்ணுவதற்கு உண்டான ஒரு அமைப்புகளும் இந்த மீனராசி என்பவர்களுக்கு சாதகமாக இருக்கு. இந்த காலகட்டம் வெளியூர் வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு அவர்களினுடைய வேலையில நிறைய ஒரு மாற்றங்கள், சில பேருக்கு திடீர்னு வேலையை விடக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் வரும். என்னடா இது டிசம்பர் மாசம் எங்களுக்கு வேலை போகுது, 2025 தொடக்கத்துல இருந்து நல்லா தான் போயிட்டு இருந்தது, ஆனா கடைசி எங்களுக்கு இந்த 2 மாதம் சரியாகவே இல்லை, எங்களுக்கு திடீர்னு வேலை இழப்புகள் ஏற்படுது அப்படின்ற மாதிரியாக வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள் ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு அமைப்புலாம் இருக்கு. அதுல இருந்தெல்லாம் நிவர்த்தி அப்படின்றது கண்டிப்பாக இந்த டிசம்பர் மாதம் எண்டுக்குள்ள உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போகுது. இந்த டிசம்பர் மாதம் இந்த மீனராசி என்பர்கள் வெளிநாட்டுல திருமண வாய்ப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். இரண்டாவது திருமணம் சம்பந்தப்பட்ட சில வாய்ப்புகளும் வரும். முதல் திருமண வாழ்க்கையில அதிகப்படியான ஒரு ஏமாற்றத்தை அடைந்த இந்த மீனராசி என்பர்கள் இந்த இரண்டாவது திருமணத்துல நல்ல ஒரு வாழ்க்கையாய் சந்தோஷமான ஒரு அனுபவிக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு அப்படின்றது இந்த மீனராசி என்பர்களுக்கு அதிகப்படியாக இருக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இந்த மீனராசி என்பர்கள் நான் முதல்லயே சொன்ன மாதிரி ஒரு ஞானத்தை நோக்கி ஒரு ஆன்மீக தேடல் அப்படின்றது அதிகப்படியாக இருக்கும். எப்போதுமே ஒரு பக்தி மார்க்கத்தோடையே சில முன்னேற்றங்களை நடத்துபவர்கள் இந்த மீனராசி என்பர்கள். அது இந்த டிசம்பர் மாதமும் தொடரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது. இந்த கோச்சார நிலவரப்படி நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்க்கும்போது பழமுதிர் சோலை முருகனை வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு அதிகப்படியான ஒரு ஆன்மீக தேடலுக்கு உண்டான சில நிவர்த்திகள் கிடைக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு ஞான மார்க்கம் அப்படின்றது சில என்ன இந்த மீனராசி என்பவர்களுக்கு எந்த மாதிரியாக இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா நிறைய தேடல்கள், அதாவது இந்த ஆன்மீகத்துல நிறைய தேடல்கள் இருக்கும். அதை இந்த முருகனை வழிபாடு பண்ணும்போது அந்த ஆன்மீக தேடல் மூலமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய சில சொந்த பிரச்சனைகள் தீர்வதற்குண்டான ஒரு நேரம். இந்த ஆன்மீக தேடல் மூலமாக நீங்க உங்களுடைய பிசினஸ்ல கான்சன்ட்ரேஷனோட இருக்கக்கூடிய ஒரு தருணம். கடந்த காலத்துல எல்லாம் மன உளைச்சலோட நீங்க அந்த பிசினஸ பண்ணிருப்பீங்க. இப்போ இந்த பழமுதிர் சோலை முருகனை வழிபாடு பண்ணும் போது அந்த ஆன்மீக தேடல் மூலமாக ஒரு பக்தி ஞானம் மூலமாக உங்களுடைய தொழிலை நீங்க கவனத்தோட செய்வதற்குண்டான ஒரு தருணம். வேலையில நல்ல ஒரு உயர்ந்த பதவி. கடந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா யாராவது என்ன மாதிரி பேசிட்டாங்க அப்படின்னா உடனே உங்களுக்கு கோபம் வந்து அவங்கள இருமடங்காக நீங்க ஒரு எதிர்மறையாக பேசிடுவீங்க. அதெல்லாம் மீண்டு வந்து அவங்க என்ன சொன்னாலும் கொஞ்சம் அமைதியை காத்து அந்த இடத்துல நம்ம எப்படி ஒரு மெச்சூரிட்டியா நடந்துக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு மார்க்கம் ஏற்பட்டு அதுல இருந்து நல்ல ஒரு உயர்வுகளை அடையக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இந்த பழமுதிர் சோலை முருகனை வழிபாடு பண்றதன் மூலமாக மாணவர்கள் அதிகப்படியான ஒரு கான்சென்ட்ரேஷன், ஏன்னா ஜென்ம சனி இருக்கும்போது மாணவர்கள் படிப்புல ரொம்ப கவனக்குறைவாக இருப்பாங்க. அதனால இந்த முருகனை வழிபாடு பண்ணும்போது அந்த கவன சிதறல் அப்படின்றது ஏற்படாமல் உங்களுக்கு நல்ல ஒரு கவனத்தோடையும் உங்களுடைய தேர்வுகள்ல நல்ல ஒரு வெற்றி வாய்ப்புகளையும் தொடக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த மீனராசி என்பவர்கள் விளையாட்டு துறை சம்பந்தப்பட்ட இடத்துல இருக்கிறீங்க அப்படின்னா இந்த முருகனை பிரார்த்தனை பண்ணும் போது அந்த எதிரிகளினுடைய பலம் குறைவதற்குண்டான ஒரு தருணம். உங்களுடைய பலம் அதிகரிக்கிறதோ இல்லையோ அந்த எதிரிகளினுடைய பலம் குறைஞ்சிக்கிட்டே வரும். அந்த மாதிரியாக இந்த விளையாட்டுத்துறை சார்ந்த நண்பர்கள் இந்த பிரார்த்தனை பண்ணும் போது அதிகப்படியான ஒரு மாற்றங்கள் கிடைக்கும். இந்த மீன ராசி என்பர்கள் இந்த தெய்வத்தை பிரார்த்தனை பண்ணணும்னு நினைக்கிறவங்க அந்த கோயிலுக்கு போகும்போது நீங்க மாதத்துல 2 தடவை தாராளமாக போகலாம். இல்ல உங்களுடைய வீட்டிலேயே வச்சு ஒரு 6 தீபம் ஏற்றி பிரார்த்தனை பண்ணலாம். உங்களுக்கு இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளை நீங்க கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போடும்போது அதற்குண்டான தீப வழிபாடு அப்படின்றத நம்ம சொல்ல முடியும் கமெண்ட் பாக்ஸ்ல. அதனால உங்களுக்கு எதை சார்ந்த பிரச்சனைகள் இருக்கோ, தொழில் சார்ந்த பிரச்சனைகளா, இல்ல குழந்தை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளா, இல்ல திருமண வாய்ப்புகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளா, என்னன்னு நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல போட்டீங்க அப்படின்னா அது சார்ந்த சில தீப வழிபாடு அப்படின்றத நம்மளால சொல்ல முடியும். இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக தசாபுத்தி பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பெயர் வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல நீங்க மெசேஜ் அனுப்புங்க. அதற்குண்டான பதில்கள் தெரிய வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.